கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி பூமியிலிருந்து சுமார் 50,000 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்க ஒரு நட்சத்திரம் வெளிப்படுத்தின அந்த ரேடியேஷன் அப்படிங்கிறது பூமியோட வளிமண்டலமான அட்மாஸ்பியரையே கொஞ்சம் ஆட்டங்காண வச்சுச்சு. அவ்வளோ தொலைவில் இருக்க ஒரு நட்சத்திரம் வெளிப்படுத்தின அந்த ரேடியேஷனே நம்ம இவ்வளோ தொலைவில் இருக்க நம்ம பூமியுடைய அட்மாஸ்பியரே ஆட்டங்காண வச்சிருக்குன்னா அது என்ன அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு நட்சத்திரமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம் நம்ம என்டையர் யூனிவர்ஸோடைய மோஸ்ட் பவர்ஃபுல் ஆப்ஜெக்ட் magnetar ஸ்டாரை பற்றி. நம்ம சேனலுக்கு தான் முதல் தடவை வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக பண்ணிட்டு இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்பேஸில் வருது இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. Magnetar star அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பேசிக்காக நட்சத்திரங்களை பற்றி நம்ம சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த magnetar ஸ்டாரை பற்றியும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு நட்சத்திரம் எப்படி உருவாகுது, எப்படி வந்து அதோடைய கடைசி தருவாய் இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்த பற்றியும் ஸ்டார்ஸோடைய லைஃப் சைக்கிளை பற்றி டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் மேலே ஐக்காலே கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். பொதுவாக நட்சத்திரங்களுக்குள்ள ஹீலியம் ஃபியூஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த ஹீலியம் ஃபியூஷன் ரியாக்ஷன் நடக்கிற வரைக்கும் ஒவ்வொரு எலமெண்ட்ஸும் வந்து வெளியிட்டுக்கிட்டே இருக்கும். அதில் ஃபைனலாக மிஞ்சக்கூடிய ஒரு எலமெண்ட்ஸ் தான் அயன். ஸோ இந்த அயன் எலமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரத்தோடைய மையப்பகுதியில் உருவாகிருச்சு அப்படின்னா அந்த நட்சத்திரம் வந்து கொலாப்ஸ் ஆகிறதுக்கும் அந்த நட்சத்திரத்தோடைய இறுதி தருவாயில் இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்டே சொல்லுவாங்க. ஸோ இதை ஸ்டெல்லார் ஆஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அயன் ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா சயின்டிஸ்ட். இப்படி ஆனதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது சூப்பர் நோவா வெடிச்சு சிதறும். அப்படி சூப்பர் நோவா வெடிச்சு சிதறுமோ அதை சுற்றி இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஸ்பேஸுக்கு தூக்கி எறியப்படும். அப்படி தூக்கி எறிஞ்சப்பட்டதுக்கு அப்புறமா மையப்பகுதி மட்டும்தான் மிஞ்சும். ஸோ அந்த ஸ்டாரோடைய மையப்பகுதி தான் ஒரு நியூட்ரான் ஸ்டாராகவும் உருவாகும். பட் இதில் கூட மூணு விதமான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம சூரியனுடைய எடையை விட 2லிருந்து 20 மடங்கு நிறையில அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் சூப்பர் நோவா வெடிச்சு இருந்துச்சுன்னா அது நியூட்ரான் ஸ்டாராக உருவாகும். ரெண்டாவது பாசிபிலிட்டி, நம்ம நட்சத்திரத்தை விட 20 மடங்குக்கும் அதிகமான நிறை கொண்ட ஒரு நட்சத்திரம் வந்து சூப்பர் நோவா வெடிச்சதுன்னா அது பிளாக் ஹோல் அப்படிங்கிற கருந்துளையாக உருவாகும். இல்லை அதையும் விட மூணாவது ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்ம சூரியனுடைய நிறைக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் வந்து வெடிச்சு சிதறிச்சு அப்படின்னா சூப்பர் நோவா ஆனதுக்கப்புறம் அந்த நட்சத்திரம் வந்து ஒரு ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரமாக உருவாகும். இன்கேஸ் நம்மளுடைய நட்சத்திரம் கூட ஃபியூச்சரில் ஒரு ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரமாக தான் உருவாகும் சொல்கிறாங்க. ஒருவேளை எதிர்காலத்தில் நம்ம நட்சத்திரத்தோடைய நிறை அப்படிங்கிறது இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ அது சூப்பர் நோவா வெடிச்சு சிதறிச்சுன்னா மேபி அது நம்ம நட்சத்திரம் நியூட்ரான் ஸ்டாராக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இப்போதைக்கு நம்ம நட்சத்திரம் ஃபியூச்சரில் ஒரு ஒயிட் டுவார்ஃப் நட்சத்திரமாக தான் உருவாகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது அப்படின்னு சயின்டிஸ்ட்களால் சொல்லப்படுது. சயின்டிஸ்ட்டுங்க பெரும்பாலான நட்சத்திரங்கள் இந்த பிரபஞ்சத்தில் நியூட்ரான் ஸ்டாராக தான் மாறுது கடைசி தருவாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நியூட்ரான் ஸ்டார் அப்படிங்கிறதும் அந்த ஒரு நட்சத்திரத்தோடைய அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது அதோட மையப்பகுதியை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்கும். சுருங்குறது காரணத்தினால அதுக்குள்ளே இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸ் அண்ட் புரோட்டான்ஸ் எல்லாமே ஒன்றா சேர்ந்து நியூட்ரான்ஸை வந்து ஃபார்ம் பண்ணும். பட் இதோட பை ப்ராடக்டாக நியூட்ரினோ அப்படிங்கிற ஒன்று உருவாகும். அப்படி உருவாகினா அது வந்து லைட் வெயிட்டாக இருக்க காரணத்தினால ஸ்பேஸில் பறந்து போயிடும். மிச்சம் இருக்கக்கூடிய நியூட்ரான்ஸ் மட்டும் இருந்து அது நியூட்ரான் ஸ்டாராக உருவாகும். அதுவும் கண்டென்ஸ் ஆகி சுருங்கி கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய ஒரு சின்ன நட்சத்திரமாக உருவாகும். இதோட சைஸை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பூமியை விட சின்னதாக இருக்கக்கூடிய நம்ம பூமி பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலவு தான். நிலவுடைய டயமீட்டர் அப்படிங்கிறது 3474 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது. ஆனால் இந்த நியூட்ரான் ஸ்டாரோட சைஸ் அதிகபட்சமாக இந்த பிரபஞ்சத்தில் நம்ம கண்டுபிடிச்ச நியூட்ரான் ஸ்டாரோட சைஸுன்னு கருதப்படுறது 30 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட ஒரு நியூட்ரான் ஸ்டாரை மட்டும் தான் இதுவரைக்கும் அதிகபட்சமாக கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கு மேலே சைஸில் பெருசாக இருக்கக்கூடிய நியூட்ரான் ஸ்டார்கள் நம்ம இதுவரைக்கும் கண்டுபிடிச்சதே இல்லை. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது 20 கிலோமீட்டர் விட்டத்துலேருந்து 30 கிலோமீட்டர் விட்டத்துக்குள்ள தான் ஒரு நியூட்ரான் ஸ்டார் அப்படிங்கிறது இருக்கும். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி தான் இந்த நியூட்ரான் ஸ்டார் பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு குறைச்சல எடை போட்டுறக்கூடாது. ஒரு நியூட்ரான் ஸ்டார்லேருந்து ஒரு டீஸ்பூன் வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம பூமியில் கொண்டாந்து வச்சோம்னா நம்ம பூமியிலேயே மிக உயரமான மலையாக கருதப்படக்கூடிய மவுண்ட் எவரெஸ்டோடைய நிறைக்கு ஈக்குவலாக இருக்கும் ஒரு நியூட்ரான் ஸ்டாரோடைய ஒரு டீஸ்பூனோடைய அளவு அப்படிங்கிறது. அப்போ மொத்தம் ஓவரால் நியூட்ரான் ஸ்டாரோடைய நிறை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. மற்ற நட்சத்திரங்களையும் நியூட்ரான் ஸ்டாரையும் இன்னொரு விஷயம் வந்து தனித்துவமாக பிரித்து காட்டுது. அது என்னன்னா நட்சத்திரங்களுக்கு பொதுவாகவே அந்த தரைப்பகுதி அப்படிங்கிற அந்த சர்ஃபேஸ் இருக்காதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். பிளாஸ்மான்னு சொல்லப்படக்கூடியது மட்டும்தான் இருக்கும். பட் ஆனால் நியூட்ரான் ஸ்டார்களுக்கு கிரஸ்ட் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அதுக்கு காரணம் அதுக்குள்ள கண்டென்ஸ் ஆகி இருக்கக்கூடிய நியூட்ரான்ஸ் அதுக்கப்புறம் அயன் எல்லாம் சேர்ந்து அந்த கண்டென்ஸ் காரணமாக அது ஒரு கிரஸ்ட் மாதிரி ஒரு மேலே அடுக்கு மாதிரியான ஒரு லேயரை வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ மற்ற நட்சத்திரங்களை விட டிஃப்ரெண்ட்டாக காட்டுறது இந்த நியூட்ரான் ஸ்டார்களில் இந்த ஒரு விஷயமாகவும் பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் இந்த நியூட்ரான் ஸ்டாரை தனித்துவமாக காட்டுறது அது சுத்தக்கூடிய அந்த வேகம் அப்படிங்கிறது. நம்ம இதுவரைக்கும் இந்த அப்சர்வல் யூனிவர்ஸில் கண்டுபிடிச்ச ஒரு நியூட்ரான் ஸ்டாரோடைய அதிகபட்ச வேகமாக கருதப்படுறது பர் செகண்டுக்கு 700 டைம் சுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை கூட நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு செகண்டுக்கு 700 முறை தன்னைத்தனியே சுத்திக்கிட்டு இருக்குன்னா அப்போ அது எந்த அளவுக்கு வேகமாக சுத்துதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. சரிப்பா, இதெல்லாம் ஓகேப்பா, நீ நியூட்ரான் ஸ்டாரை பற்றியே சொல்லிக்கிட்டு இருக்க, நீ நியூட்ரான் ஸ்டாரை பற்றியே அந்த வீடியோ மேக் பண்ண, அது magnetar ஸ்டாரை பற்றி தானே சொல்கிறேன்னு சொன்னேன், அதை விட்டுட்டு இதே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலாக magnetar ஸ்டாரும் நியூட்ரான் ஸ்டாரும் வேறு வேறு கிடையாது, ரெண்டுமே ஒன்று தான். பட் ரெண்டுத்துக்கும் சில வித்தியாசங்கள் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு நியூட்ரான் ஸ்டாரை பற்றி நான் சொன்னேன். சரி, இப்போ magnetar ஸ்டாருக்கும் நியூட்ரான் ஸ்டாருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்னங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். பொதுவாகவே எல்லா நியூட்ரான் ஸ்டார்களும் அதிகப்படியான மேக்னெட்டிக் ஃபோர்ஸை கொண்டிருக்கும். அந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் எல்லாமே அதோட துருவ பகுதியிலிருந்து தான் அதிகப்படியாக வந்து வெளியேறும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. கூடவே காமா ரேஸ், அதுக்கப்புறம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன், இந்த மாதிரி விஷயங்களும் அந்த துருவ பகுதியிலிருந்து தான் அதிகப்படியாக வெளியேறும். ஸோ இந்த மாதிரி வெளியிடக்கூடிய அந்த நட்சத்திரத்தை தான் பல்சார் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்லுவாங்க. எல்லா நியூட்ரான் ஸ்டாருமே பல்சார் ஸ்டார் கிடையாது. பட் ஆனால் எல்லா பல்சார் ஸ்டாருமே நியூட்ரான் ஸ்டார் தான். பட் இந்த மாதிரி பல்சார் ஸ்டார்ஸ் நம்ம ஈஸியாக பார்க்க முடியுமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஏன்னா அது வெளியிடக்கூடிய அந்த ரேடியேஷன் வெளியிடக்கூடிய அந்த டைரக்ஷனில் நம்ம பூமி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான பல்சார் ஸ்டார்ஸை நம்மளால் பார்க்க முடியும். இல்லைன்னா பார்க்கறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். சில பல்சார் ஸ்டாரில் அதோட மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்படி பவர்ஃபுல்லாக இருக்கிற அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்களை தான் magnetar ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு அதோட மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு சிம்பிளாக நம்பர்ஸில் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம பூமியோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டை விட 1 ட்ரில்லியன் மடங்கு அந்த நட்சத்திரத்தோடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி எல்லா நியூட்ரான் ஸ்டாரும் எப்படி பல்சார் ஸ்டார் கிடையாதோ அதே மாதிரி தான் எல்லா பல்சார் ஸ்டாரும் இந்த மாதிரி மேக்னெட் ஸ்டாராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஸோ 10 சூப்பர் நோவா வெடிக்குன்னா அதில் ஒன்றே ஒன்று மட்டும் தான் இந்த மாதிரி மேக்னெட் ஸ்டாராக வந்து உருவாகும். அண்ட் இந்த யூனிவர்ஸோடைய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆப்ஜெக்டாகவும் இருக்கிறது இந்த magnetar ஸ்டார் தான். இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் எளிமையாக புரிஞ்சுக்கமே சொல்லணும்னா, ஆட்டம்ஸ் வந்து இது பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆட்டம்ஸை சிலிண்ட்ரிக்கல் டியூப் மாதிரி அப்படியே இழுத்து விட்டுரும். இப்போ நம்மளுடைய உடம்பே அங்கே பக்கத்தில் இருக்குன்னா நம்ம உடம்பு அப்படியே ஜவ்வு மாதிரி இழுத்து நூடுல்ஸ் மாதிரி ஆக்கிறோம். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பொருளாக இது இருக்கு இன்னைக்கு பிரபஞ்சத்தில். அது மட்டும் இல்லை, பல்சார் ஸ்டார் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக சுத்தும். ஸோ அப்படி சுற்றுறதுனால அந்த பல்சார் ஸ்டாருக்குள்ள இருக்கக்கூடிய மேக்னெட்டிக் லைன்ஸ் அப்படிங்கிறதும் ஒன்னோட ஒன்று மோதவும் செய்யும். ஸோ ஒரு பல்சார் ஸ்டாரில் இருக்கக்கூடிய மேக்னெட்டிக் லைன்ஸ் ஒன்னோட மோதுறது வந்து ஒரு சைடு எடுத்துக்கிட்டா, இன்னொரு பக்கம் இந்த யூனிவர்ஸோடைய பவர்ஃபுல்லான மேக்னெட்டிக் ஃபீல்டை கொண்டு இருக்கக்கூடிய ஆப்ஜெக்டாக இருக்கக்கூடிய இந்த மேக்னெட் ஸ்டாரில் இருக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் லைன்ஸ் அப்படிங்கிறது ஒன்னோட ஒன்று மோதுச்சுன்னா அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஸோ மேக்னெட் ஸ்டார்லையும் இந்த மாதிரியான மேக்னெட் லைன் அப்படிங்கிறது ஒன்னோட ஒன்று மோதும், பின்னி பிணையும் போது சில டைம் வந்து அது எக்ஸ்ப்ளோஸ் ஆகும், வெடிக்கவும் செய்யும். சிம்பிளாக நம்ம சூரியன்ல இதே மாதிரி விஷயம் நடக்குது. சூரியனில் எப்படி அந்த மேக்னெட்டிக் லைன்ஸ் அப்படிங்கிறது ஒன்னோட ஒன்று வந்து மோதி அதுக்கப்புறம் பின்னி பிணைஞ்சு அதுக்கப்புறம் வந்து அது ஒரு சோலார் ஃபிளாஷாக வந்து வெடிக்குதோ அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. ஆனால் சூரியனில் இருக்கக்கூடிய அந்த சோலார் ஃபிளாஷ்லால் நடக்கக்கூடியது அதுக்கு பக்கத்தில் நம்ம பூமி இருந்துச்சுன்னா பூமியுடைய வளிமண்டலம், சுற்றி இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை விட நம்ம சூரியனை விட பல ட்ரில்லியன் மடங்கு சக்தி வாய்ந்த மேக்னெட்டிக் லைன்ஸை கொண்டு இருக்கக்கூடிய மேக்னெட் ஸ்டாரில் அந்த வெடிப்பு நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அந்த மேக்னெட்டிக் லைன்ஸில் அது வெடிக்கும் போது அதில் ஒரு கிராக் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ நம்ம சூரியனில் வந்து அந்த வெடிப்பு ஏற்பட்டுச்சுன்னா பிளாக் ஸ்பாட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் நடக்கும். ஏன்னா சூரியனில் வந்து தரைப்பகுதி அப்படிங்கிற அந்த சர்ஃபேஸுங்கிறது இல்லை, அதனால அங்கே பிளாக் ஸ்பாட்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட இடங்கள்ல வந்து உருவாகும் இந்த வெடிப்பின் காரணமாக. ஆனால் இந்த magnetar ஸ்டாரில் தரைப்பகுதி இருக்குது, அதாவது கிரஸ்ட் மாதிரியான ஒரு அமைப்பை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி கிரஸ்ட் மாதிரி இருக்கிறதுனால அந்த கிரஸ்ட்டில் வந்து ஒரு விரிசல் ஏற்படும். அதுக்குன்னு பூமியில் ஏற்படுற மாதிரி ஒரு நிலநடுக்கத்தால் ஏற்படக்கூடிய பிளவு மாதிரி இருக்குமான்னு கேட்டால் இல்லவே இல்லை. அது நம்ம முடியோடைய கணத்தை விட ரொம்ப மைக்ரோமீட்டர்ஸ் அளவில் ரொம்ப சின்னதான ஒரு கிராக் ஏற்படும். அந்த மைக்ரோ அளவில் ஏற்படக்கூடிய அந்த கிராக்கில் ஏற்படக்கூடிய அந்த வெடிப்பிலேயே நம்ம பூமியை அந்த வெடிப்பினால் ஏற்படக்கூடிய அந்த ரேடியேஷன் ரீச் ஆச்சு அப்படின்னா நம்ம பூமியில் இருக்கக்கூடிய எல்லா எக்யூப்மெண்ட்டும், எலக்ட்ரிக் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே கொலாப்ஸ் ஆகிரும். மெமரி கார்டாக இருக்கட்டும், ஹார்ட் டிஸ்காக இருக்கட்டும், சேட்டலைட்ஸாக இருக்கட்டும், வளிமண்டலமாக இருக்கட்டும், எல்லாமே மிகப்பெரிய அழிவை நோக்கி போகும். இதெல்லாம் நடக்கிறதுக்கு அந்த magnetar ஸ்டார் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்துக்குள்ள இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம பூமியிலிருந்து ஒரு லைட் இயர்ஸ், அதாவது நம்ம ஒளி எங்கேருந்து அனுப்புகிறோம்னா ஒரு வருஷம் கழிச்சு போய் ரீச் ஆகக்கூடிய அந்த இடத்துல அந்த நட்சத்திரம் இருந்து அது அந்த வெடிப்பை ஏற்படுத்தி அது மூலமாக அந்த ரேடியேஷன் வந்து நம்ம பூமியை ரீச் பண்ணால் கூட இந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கான ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு மேக்னெட் ஃபீல்டை கொண்டு இருக்கக்கூடியது தான் இந்த magnetar ஸ்டார் அப்படிங்கிறது. இவ்வளோ ஏங்க 1000 லைட் இயர்ஸ் தொலைவில் இருந்தால் கூட இந்த நட்சத்திரம் வந்து நம்ம பூமியில இருந்தால் கூட அதுலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த ரேடியேஷன் கூட நம்ம பூமியோட அட்மாஸ்பியரை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் அந்த மேக்னஸ்டாரில் வெளிப்படக்கூடிய அந்த வெடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப நேரத்துக்குலாம் வந்து எடுத்துக்காது. வெறும் 1லேருந்து 2 செகண்டுக்கு மட்டும் தான் அந்த வெடிப்பு அப்படிங்கிறது இந்த எக்ஸ்ப்ளோஷன் நடக்கும். ஸோ இந்த 2 செகண்டில் நடக்கக்கூடிய எக்ஸ்ப்ளோஷனுக்கு இந்த அளவுக்கு பவர்ஃபுல். இந்த மாதிரி நடந்திருக்கா இதுக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டால் எஸ், நடந்திருக்கு. நம்ம பூமியிலேருந்து 50,000 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு magnetar ஸ்டாரோடைய பேர் தான் SGR 1860-20 அப்படிங்கிற ஒரு magnetar ஸ்டார் நம்ம பூமியிலேருந்து 50,000 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கு. அதில் இந்த மாதிரியான வெடிப்பு எக்ஸ்ப்ளோஷன் நடந்து அது நம்ம பூமியை ரீச் பண்ணதுல பூமியோட அட்மாஸ்பியரை லைட்டாக ஒரு அயனைஸ் பண்ணி அதை கம்ப்ரஸும் பண்ணியிருக்கு. இந்த ஒரு விஷயத்தை December 21, 2004 வந்து பூமியிலிருந்து இதை வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நினைச்சு பாருங்களேன், ஒரு 50,000 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு மேக்னஸ்டார்ல இருந்து வெளிப்பட்ட அந்த வெடிப்பு பூமியுடைய அட்மாஸ்பியரை பாதிக்கிற அளவுக்கு இருந்திருக்குன்னா, அதை விட நெருக்கமாக நம்ம பூமி ஒருவேளை இருந்திருந்துச்சுன்னா என்ன நிலைமைக்கு நம்ம பூமி தள்ளப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நினைச்சு பாருங்க. இதனால தான் நம்ம அப்சர்வல் யூனிவர்ஸில் நம்ம கண்டுபிடிச்சதுலேயே மோஸ்ட் பவர்ஃபுல் ஆப்ஜெக்டாக இந்த magnetar ஸ்டார் அப்படிங்கிறது இருக்குது. அண்ட் நிறைய பேருக்கு இந்த வீடியோவில் நான் சொன்ன நியூட்ரான் ஸ்டார், பல்சார் ஸ்டார், அதுக்கப்புறம் magnetar ஸ்டார் இது மூணு ஒன்று தானா வேற வேற அப்படிங்கிற கன்ஃபியூஸ் இன்னும் இருந்துகிட்டு இருக்கும். இது மூணையும் பற்றி இன்னும் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி எனக்கு தனியாக ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்டில் நம்ம சேனல் நேமை அட்டு போட்டு மென்ஷன் பண்ணி நியூட்ரான் ஸ்டார் அப்படி இல்லைன்னா பல்சார் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கூடிய சீக்கிரத்தில் இது மூணுத்துக்கான வித்தியாசங்கள் என்னங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த வீடியோ நான் சொல்கிறேன். ஸோ அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நம்ம Sekar vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் அந்த ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வித்தியாசமான ஒவ்வொரு அறிவியல் சம்பந்தமான விஷயங்களையும் நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்க முடியும். நிறைய சீரியஸ்லாம் நிறைய வீடியோஸில் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் எபிசோடாக. ஸோ அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் மறக்காமல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. ஏன்னா நீங்கள் போட லைக் மூலமாக எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.